அஹ், நேற்று முன்தினம் பேசுகின்ற போது ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் முஸ்லிம்களுடைய விவாக விவாகரத்து சம்பந்தமாக பேசினார். அது காலத்துக்கு காலம் இந்த சமூகத்திற்கு எதிராக பேசப்படுகின்ற ஒரு விடயம். அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே அமைச்சினால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதிலே திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் அவைகள் முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்களம், ஜமியத்துல் உலமா, கல்வி அமைச்சு, நீதி அமைச்சு எல்லாம் இணைந்து செய்ய வேண்டிய விஷயம். அவைகளை பேசி ஒரு சமூகத்துக்கு எதிராக ஒரு சமூகத்தினுடைய உணர்வுகளை தூண்டுகின்ற நடவடிக்கைகளுக்கு நாங்கள் இடமளிக்கக்கூடாது. ஆகவே அதிலே குறைகள் இருந்தால், எம்எம்டிஏ திருத்தப்பட வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றோம், அது செய்யப்பட வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓல் சிலோன் ஜம்மியத்துல் உலமா, அதே போன்று Muslim Cultural Affairs Ministry, Muslim Members of Parliament, Ministry of Justice, Ministry of Education அதை சேர்ந்து செய்ய முடியும். அதை விடுத்து இந்த சபையிலே வந்து ஒரு ஒரு அவருடைய முஸ்லிம்களுடைய மனதை புண்படுத்துகின்ற விதத்திலே பேசிவிட்டு அதற்கு முஸ்லிம் சமூகத்தின் சார்பிலே அது தொடர்பான விளக்கங்களை கேட்கின்ற போது மிக கேவலமாக, மோசமாக, ஒரு பைத்தியக்காரனை போல தன்னுடைய அறிக்கைகளை விடுவதன் மூலம் இது தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையிலே ஒரு பெரிய ஒரு பிளவை ஏற்படுத்தும். உண்மையிலே அவளுக்கு ஒரு அவருக்கு அந்த பாராளுமன்றத்துக்கு ஒரு மூளைக்கோளாறு இருக்கிறதா என்று கூட எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே, இது விடயத்திலே உரிய கவனம் செலுத்த வேண்டும். பாராளுமன்றத்திலே தனக்கு இருக்கின்ற அந்த உரிமையை பயன்படுத்தி ஒரு முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக, ஒரு மார்க்கத்திற்கு எதிராக இவ்வாறு கீழ்த்தரமாக பேசுகின்றவர்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு பேச்சுக்கள் கொடுக்காமல் தடுக்கப்பட வேண்டும். அவருடைய உடனடியாக அவரை நீங்கள் வைத்தியசாலைக்கு அனுப்பி அவருடைய மூளையை பரிசோதனை செய்யுங்கள் தயவு செய்து. ஆகவே இது இனங்களுக்கு எதிரான பிளவுகளை உண்டு சொல்லி வைக்க விரும்புகிறேன்.
ஹெச்என்டி டிப்ளோமா ஆசிரியர்களை ஆங்கில ஆசிரியர்களுடைய நியமனம் அம்பாறையில் இடம்பெற்றது. இதில் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆசிரியர்களுடைய இடமாற்றம் இந்த புதிய நியமனம் வழங்கப்பட்டது. எனவே இருபத்தி இரண்டு ஆசிரியர்கள் அம்பாறை வலயத்திற்கும், மகோயா வலயத்திற்கு ஏழு ஆசிரியர்களும், தெய்யத்தக்கண்டிக்கு ஐந்து ஆசிரியர்களும் இடம் புதிய நியமனம் வழங்கப்பட்டது. இது அத்தனை பேரும் முஸ்லிம் தமிழ் பிள்ளைகள். இவர்கள் சிங்கள பிரதேசங்களிலே சென்று இந்த கல்வியை கற்பிக்கின்றதிலே பாரிய பிரச்சனைகள் இருக்கின்றது. மொழிவள பிரச்சனை ஆக பிரதானமாக காணப்படுகின்றது. போக்குவரத்து பிரச்சனை அதைவிட கூடுதலாக காணப்படுகின்றது. இவ்வாறான சூழலிலே
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව විනාඩි දෙකක් කාලයක් තිබෙනවා.
நன்றி இவ்வாறான சூழலிலே அக்கரைப்பற்று, சம்மாந்துறை போன்ற பிரதேசங்களிலே இரண்டு வலயத்திலும் ஐம்பதுக்கு மேற்பட்ட ஆங்கிலேய பாட ஆசிரியர்களுக்கான வெற்றிடங்கள் காணப்படுகின்றது. எனவே இந்த விடயத்தினை கவனத்திற்கொண்டு இந்த மொழி ரீதியாக இருக்கின்ற பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்று நான் சபையை கேட்டுக்கொள்வதோடு, இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பட்டதாரியாக வெளியேறிய மா பட்டதாரிகளுடைய நியமனங்கள் இதுவரைக்கும் வழங்கப்படாமல் இருக்கின்றது. இது பற்றி அதிகமானவர்கள் பேசியிருந்தாலும் எதிர்வருகின்ற காலங்களிலே முப்பதினாயிரம் வேலை வாய்ப்புகள் வழங்குகின்ற அந்த விடயம் இருக்கின்றது. இருந்தாலும் இதிலே நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட அதிகமானவர்கள் இருக்கின்றார்கள். இன்று கூலித்தொழில் செய்கின்ற பட்டதாரி மாணவர்களை, பட்டதாரிகளை நாங்கள் கண்ணூடாக பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கின்றது. நிபந்தனைகளை நிவர்த்தி செய்தும் வெளி மாவட்டங்களில் வெளி வலயங்களிலே தொழில் செய்கின்ற ஆசிரியர்களை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அவர்களையும் உள்ளிருக்கின்ற இந்த விடயத்தை நாங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, எனது சகோதரர் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ஜுனா அவர்கள் இருக்கின்றார். அவர் என்னோடு மிக நெருங்கிய ஒரு நண்பர். அண்மையிலே எங்களுடைய மார்க்கத்திற்குள்ளே அவர் ஏதோ மூக்கை நுழைத்து விட்டார். அவர் தெரிந்து செய்தாரா அல்லது விளம்பரத்துக்கு செய்தாரா, எதற்கு செய்தார் என்று தெரியாது. அவரை நாங்கள் தண்டிக்க முடியாது. அவருக்கும் எங்களுடைய மார்க்கத்தை அன்பான முறையில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த இடத்திலே இருக்கின்ற ஒட்டுமொத்த மக்களுக்கு நாங்கள் கூறிக்கொள்கின்ற விடயம் என்னவென்றால், நாங்கள் புனித இஸ்லாமிய மார்க்கத்தை நாங்கள் ஏற்றிருக்கின்றோம். எங்களுடைய மார்க்கம் பூரணப்படுத்தப்பட்டு விட்டது. இதிலே யாரும் நாங்கள் மூக்கை நுழைத்து மாற்றம் செய்வதற்கு முடியாது. எனவே ஒரு மனிதனுடைய கருவறை பிறப்பிலே இருந்து மரணிக்கும் வரைக்கும் அந்த ஜனாசாவை நல்லடக்கம் செய்கின்ற வரைக்கும் வரைக்குமான விடயத்தை எங்களுடைய புனித அல் குர்ஆனும் எங்களுடைய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறையும் எங்களுக்கு கற்றுத்தந்திருக்கின்றது. அது ஆணாக இருந்தால் எவ்வாறு, பெண்ணாக இருந்தால் எவ்வாறு என்று.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසానයි, අවසන් කරන්න.
எனவே அந்த புத்தகம் ஒன்றை எனக்கு ப்ளீஸ் ஒரு one two minute time please.
කාලය අවසానයි.
சகோதரர்
කාලය දෙන්න අපහසුයි කාල වේලාව අනුව ඔබතුමා ඉක්මනින් අවසන් කරන්න.
விநாயகர் சகோதரர் எங்களுடைய அர்ஜுனா அவர்களுக்கு சில விடயங்களை கூறி நான் முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். எனவே அவர் ஒரு படித்தவர், பண்புள்ளவர். அவர் ஒரு தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் அல்ல, மக்களினால் தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கின்றார். எனவே மக்களுடைய ஆதரவை பெற்று வந்தவர். இந்த நாட்டிலும் இருக்கின்ற அனைத்து மக்களோடும் இணைந்து செயற்பட வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த விடயத்திலே அவர் கவனம் செலுத்தி இதனை இந்த அவருடைய செயற்பாடுகளை முழுமையாக வாபஸ் பெறுவார் அல்லது அந்த நிலைமையில் இருந்து அவர் மாற வேண்டும் என்ற விடயத்தை கூறிக்கொண்டவனாக.
ගරු මන්ත්‍රීතුමා දීර්ඝ පැහැදිලි කිරීමට යන්න බෑ, අවසන් කරන්න.
நான் இந்த விடயங்கள் எங்களுடைய சகோதரர் முஸ்லிம் சகோதரர் சொன்ன விடயங்களிலே ஒரு சில விடயங்களை தெளிவாக சொல்ல வேண்டும். பொதுவான மக்களிடமிருந்து வந்த கோரிக்கைகளை மட்டுமே நான் ஒரு பெண்களுடைய சார்பாக இங்கே சொன்னேன் ஒழிய, என்னுடைய சகோதரர் உட்பட என்னுடைய ஹிஸ்புல்லா அவர்கள் உட்பட தெரிவித்த கருத்துக்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். என் தாகிர் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்கிறேன். முஸ்லீம் மதம் என்பது நாங்கள் நினைப்பது போன்று ஒரு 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 சிறிய மதம் அல்ல. அது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக வளர்ந்து வருகின்ற மதம். அந்த மதத்திலே தப்பரே தப்பரே தப்பரேது அந்த மதத்திலே எந்த மாற்றங்களையும் ஏற்படுத்துவதற்கு நாங்கள் யாரும் முயற்சிக்கவில்லை.
ගරු මන්ත්‍රීතුමා දීර්ඝ පැහැදිලි කිරීමට යන්න බෑ, අවසන් කරන්න.
எங்களுடைய ரத்தம் அவர்கள். ஆகவே நான் சொன்ன விடயம் சிறு பிள்ளைகளையும் பெண்களையும் மட்டுமே நாங்கள் கருதியதே தவிர இந்த மதத்தையோ
පැහැදිලි ගරු මන්ත්‍රීතුමා, අපි අවසන් කරන්න ඕන.
எந்த மதத்தை நிந்த- நிந்திப்பதற்காக நாங்கள் அவற்றை செய்யவில்லை என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
හරි.
நானா அவர்கள் இன்றைய தினம் நான் என்னுடன் நான் தெரிவித்த கருத்துக்கள், அது தவிர என்னுடைய முகப்புத்தகத்திலே வந்த ஒன்று மூன்று ஒன்று இரண்டு போஸ்டுகள் சம்பந்தமாக என்னோட கதைத்தார். அவர் என்னோட கதைத்த போது சொன்ன விடயம் என்னென்றால், உங்களிடம் நல்ல மதிப்பு இருக்கிறது, உங்களுடைய சமூகத்திலே உங்களுக்கு நல்ல மதிப்பு இருக்கிறது, ஆகவே ஒரு சமூகத்தினுடைய மதங்களை தற்று த- அஹ் தாங்கள் அஹ், அவமதிப்பது போன்ற கருத்துக்களை இட வேண்டாம் என்று நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். நானா நீங்கள் என்னுடைய பேரை அஹ், சொல்லியிருப்பதால் நான் அதற்குரிய பதிலை சொல்லுகிறேன். நான் உங்களுடைய மதத்தை மதி- மதிப்பவன். நான் தெளிவிலே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து என்று சொல்ல தெரிந்தவன், அவர்களுடைய மதத்தை மதிப்பவன், அவர்களுடைய அஹ், மன எண்ணங்களை மதிப்பவன். ஆனால் அடிப்படைவாத கோட்பாடுகளை என்று என்றுமே ஏற்ப- ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. ஆம், சில விடயங்கள் அஹ், தர்க்கத்துக்குரியவை. எங்களுடைய மதங்களை எடுத்து பார்த்தாலும் அவர்களுடைய மதங்களை எடுத்து பார்த்தாலும், புத்த மதமோ கிறிஸ்டியன் மதமோ எந்த மதங்களை எடுத்து பார்த்தாலும் சில விடயங்கள் தர்க்கத்துக்குரியவை, அதில் எந்த மாற்றங்களும் இல்லை. ஆனால் அவை யாருடைய மதங்களையும் அஹ், மனங்களையும் புண்பட்டுமாக இருந்தால் புண்படுத்துமாக இருந்தால் அந்த கருத்துக்களிலிருந்து நாங்கள் விலகி இருப்பது நல்லது என்பதை நான் இன்று புரிந்து கொண்டேன். என்றால் சில விடயங்களை சொல்லி வைப்பதற்கு அஹ், சொல்லி கொடுப்பதற்கும் சொ- அது அஹ், மருத்துவம் சார்ந்ததாக இருக்கலாம், அஹ், மனநிலை சார்ந்ததாக இருக்கலாம். ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்கு இருக்க வேண்டும். அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்பு உள்ளவர்களிடம் அவற்றை கதைக்கலாம். அல்லாது அஹ், அவற்றை கதைப்பது பிழை என்பதை நான் இன்று தெரிந்து கொண்டேன். ஆகவே இன்றைய தினம் தாகிர் நானா அவர்களுடைய பர- க- அஹ், என்னுடைய பாராளுமன்ற உரைக்கும் ஹிஸ்புல்லாவினுடைய கதைக்கும் நான் பதில்களை சொல்லியிருக்கிறேன். அஹ், ஹிஸ்புல்லாவினுடைய கதையை நான் பார்க்கவில்லை, பார்த்துவிட்டு அதுக்குரிய பதிலை சொல்லுகிறேன். ஆனால் தாகிர் நானா என்னோட நன்றாக பழகுவார். ஹிஸ்புல்லா என்னுடன் கதைப்பதே இல்லை, அதான் உண்மை. அவர் வருவார், சிரிப்பார், போய் வருவார். தாகிர் நானா என்னுடன் கதைப்பார், என்னுடன் அஹ், நெடுக அளவளவா அளவலாகுவார். அஹ், என்னுடைய உண்மையான நண்பர், முஸ்லிம் நண்பர்கள்ல என்னோட இருக்கக்கூடிய உண்மையான நண்பர்கள்ல ஒருத்தர் தாகிர் நானா. ஓ, அவருடைய கருத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். அவருடைய மனம் பாதிக்கப்பட்டிருந்தால் மன்னிக்கவும் என்று சொல்லியிருந்தேன். ஏனென்றால் நான் மதங்களை நிந்திப்பதற்காக சொல்லவில்லை, சிறு குழந்தைகளுடைய உடல் உள ஆரோக்கியம் சம்பந்தமாக தான் அந்த கருத்தை கதைத்தேன், பெண்களுடைய. ஆகவே அதிலே நான் அஹ், இன்றைய பாராளுமன்றத்திலே நான் அவர் சொன்னதற்காக சொன்ன பதிலையும் இதோடு இணைத்துக் கொள்கிறேன். முஸ்லிம் மக்கள் ஒரு சில விடயங்களை தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். யாரும் உங்களுடைய மதத்தை நிந்திப்பதாக இல்லை. நீங்களாக வந்து தூசணங்களால் கத்தும் போது மட்டும்தான் எங்களுக்கு சில வேளைகளிலே அதை அஹ், தாங்கில்லாமல் பதிவுகளை போட வேண்டி இருக்குமே தவிர மற்றபடி யாரும் உங்களுடைய மத, நான் பள்ளி சென்றிருக்கிறேன், தொழுதிருக்கிறேன், அதான் உண்மை. நான் என்னுடைய பாடசாலை நண்பர்களுடன் பள்ளி சென்றிருக்கிறேன், என்னுடைய கேம்பஸ் அஹ், பல்கலைக்கழக நண்பர்களுடன் நான் பள்ளி சென்றிருக்கிறேன், அவர்களுடைய உணவை என்றிருக்கிறேன், அவர்களுடைய நோன்பு காலத்திலே அவர்களோடு சேர்ந்து நோன்பும் இருந்திருக்கிறேன், அதான் உண்மை. அந்த சில விடயங்களை நான் சொல்வதற்கு ஏற்றுக்கொள்வதற்கும் உங்களுக்கு கஷ்டமா இருந்தால் அந்த நாங்கள் டோபிக்கை விடுவோம். அஹ், அது சம்பந்தமாக நான் கதைப்பது பிரயோசனம் இல்லை என்று நினைக்கிறேன்.